டாப் டிமாண்ட்ல இருக்க கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நர்சிங் ஆகிறது உங்க ட்ரீமா? ஜாப் செக்யூரா வேணுமா? அப்ராட் போகணும்னு ஆசையா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்க ஜாயின் பண்ண வேண்டிய காலேஜ் தான் கோபிச்செட்டிப்பாளையம்ல இருக்க Sri Venkateswara College of Nursing. I N C and T N N M C recognised, Doctor M G R Medical University affiliated, Tamil Nadu government approval. Offer பண்ற course four years B Sc nursing, boys and girls eligible. Eligibility twelfth pass with physics, chemistry, botany, zoology, maths. Two years A N M only for girls. Eligibility twelfth pass in any stream or any degree. Hospitals and medical இண்டஸ்ட்ரீஸோட tie-up இருக்கு. ஸோ பிளேஸ்மெண்ட்க்கு கவலை இல்லை. காலேஜோட ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்துருக்கீங்களா? Experienced teaching staff, smart class room, lab facilities, separate hostel for boys and girls, library, gym, canteen, transport, green and peaceful campus. மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ண பொங்கல், ஓணம், கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட்ஸ் இருக்கு.
சரி, காலேஜை சூஸ் பண்ணி உங்கள் நர்சிங் அச்சீவ்மெண்ட் கோல்ஸை வின் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட நர்சிங் படிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்களா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.